ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். ஏர்லி மார்னிங் வேகமாக சீக்கிரமாகவே வந்தனால கோயில் எதுவுமே வந்து ஓப்பனில் இல்லை. நாங்கள் வந்து 6:30க்கெலாம் காலையில் வந்து கோயிலுக்கு வந்துட்டோம். அதனால் யாருமே இல்லை. கொஞ்சம் நேரம் ஆக ஆக தான் ஒவ்வொரு ஆளாக வர ஆரம்பித்தாங்க. ஆல்ரெடி மொதல் நாள் வந்தவங்க அந்த கோயிலே வர தங்கியிருந்தாங்க. எப்போ ஓப்பன் ஆகும்னு கேட்டதுக்கு 8 மணிக்கு மேலே தான் கோயில் வந்து ஓப்பனில் இருக்கும் அப்படின்ட்டாங்க. அதனால நாங்கள் கோயிலுக்கு வெளியவே உட்காந்துருந்தோம். அப்புறம் நானும் அம்மாவும் வந்து சரி ஓகே லேட்டாகும் அப்படிங்கிறனால விளக்கு தீபம் எல்லாம் போட்டாச்சு. சூடமுறுத்தி சாமியை கும்பிட்டுட்டோம். கும்பிட்டுட்டு கோயில் ஃபுல்லாக எல்லா பக்கமும் சுற்றி வந்தோம். கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோஸு வீடியோஸ்லாம் எடுக்க ஆரம்பித்தோம். இங்கே கோயிலுக்கு பின்னாடி வந்து நாகம்மா சிலை இதெல்லாம் இருந்துச்சு. சரி ஓகே அதுக்கெலாம் வந்து சாமி கும்பிட்டுட்டு பூவெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டுறலான்னு சொல்லிட்டு நானும் அம்மாவும் பின்னாடி வந்துட்டோம். இங்கே வந்து இந்த குழந்த பிறக்காதவங்களுக்கெலாம் வந்து ஒரு கல்லோ ஏதாவது வந்து கட்டி விட்டுட்டு போனோம்னா குழந்த பிறக்குங்கிற மாதிரி சொன்னாங்க. எல்லாம் சுற்றிலும் அந்த மரத்துக்கிட்டலாம் அதான் இருந்துச்சு. நானும் அம்மாவும் நல்லா சாமி கும்பிட்டுட்டு திரும்ப வெளியே வந்துட்டோம். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தேரிக்காடுங்கிற அந்த ஊருக்குள்ளே வந்தாலே எங்கே பார்த்தாலும் அந்த செம்மண் மண் தான் இருக்கும். அந்த மண் கையிலையும் ஒட்டவும் ஒட்டவும் செய்யாது. அதெல்லாம் நல்லா அந்த மணல் மேடுக்கெலாம் நல்லா போயிட்டு பார்த்துட்டு அப்புறம் முன்னாடி வந்துட்டோம். அப்புறம் கொஞ்சம் நேரத்தில் கோயில் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. நல்லபடியாக சாமியும் கும்பிட்டுட்டோம். பட் அப்போ அந்நேரம் வந்து ஃபோன் வந்து அலோடு இல்லைன்ட்டாங்க. அதனால் சாமியை வந்து வீடியோ எடுக்க முடியல.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் கோயிலேருந்து கிளம்பிட்டோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.